அன்புறவுகளுக்கு வணக்கம். 2024 தேர்தலினுடைய வாக்குப்பதிவு, தமிழ்நாட்டினுடைய வாக்குப்பதிவு ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு 70%க்கும் கிட்டத்தட்ட வாக்குகள் வந்து பதிவாகி இருக்குது. இந்த காணொலியில் பாஜகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்கா ஏதாவது ஒரு தொகுதியில் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். பாஜக தாமரை சின்னத்தில் 24 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10 தொகுதியும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு 3 தொகுதியும், அமமுக கட்சிக்கு 2 தொகுதியும், ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் ஒரு தொகுதி அப்படின்னும் அவங்க வந்து போட்டிட்டாங்க. மற்ற 4 கூட்டணி கட்சிகள் தாமரை சின்னத்திலேயே போட்டிட்டாங்க. ஸோ இதுதான் பிஜேபியினுடைய கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதில் பாஜகவில் நின்ன நிறைய வேட்பாளர்கள், அறியப்பட்ட வேட்பாளர்கள், நீலகிரியில் நின்ன எல் முருகனாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரில் நின்ன அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, தென் சென்னையில் நின்ன தமிழிசை சவுந்தரராஜன், திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன், சிதம்பரத்தில் நின்ன கார்த்திகாயினி, இந்த மாதிரி நிறைய அறியப்பட்ட முகங்கள் தான் பாஜகவில் போட்டிட்டாங்க. பாஜக கூட்டணியிலுமே தேனியில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில், ஏசி சண்முகம் அவர்கள் வேலூரில், ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசியில், சௌமியா அன்புமணி அவர்கள் தருமபுரியில் ஆகிய ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் தான் பாஜக கூட்டணி பாஜக சார்பில் போட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் யார் யாருக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்குது, இல்லை யார் யாரெல்லாம் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கக்கூடும் திமுகவுக்கு அப்படின்றத பேச போகிறோம். முதல்ல பாஜக கூட்டணி பற்றி பார்த்துலாம். பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி 10 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. இந்த 10 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா, வெற்றி வாய்ப்புன்னு சொல்ல முடியாது. தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டிட்டாங்க. அந்த தொகுதியை தவிர்த்து மற்ற 9 தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்றது கிடையாது. மற்றபடி கடலூரில் தங்கர்பச்சன் அவர்கள் போட்டிட்டார், அரக்கோணத்தில் பாலு அவர்கள் போட்டிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தெரிஞ்ச முகங்கள் அதில் போட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. மற்ற 9 தொகுதிகளில் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கிடையாது. தருமபுரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 35% வாக்குகளை சௌமியா அன்புமணி அவர்கள் வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து ஒரு 10% எக்ஸ்ட்ரா எடுத்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அது அந்த இடத்துல இருக்கிற ஓட்டிங் சிஸ்டம் அந்த மாதிரி எப்படி போகுது அப்படின்றத பொறுத்து தான் சொல்ல முடியும். தருமபுரியில் அதிக 80% கிட்டத்தட்ட போலாகியிருக்கு. ஸோ பாஜக கூட்டணியில் பாமக 10 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. அதில் தருமபுரியில் மட்டும் அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க கடும் போட்டியை தருமபுரியில் கொடுப்பாங்க. மற்றபடி மற்ற 9 தொகுதிகளில் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கிடையாது. அதற்கு அடுத்தது அமமுக. அமமுக திருச்சி, அதுக்கப்புறமாக தேனியில் போட்டிட்டாங்க. திருச்சியில் அமமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கிடையாது. தேனியில் டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிட்டார். தேனியில் வெற்றி வாய்ப்பு அது வந்து கணிக்க முடியாத ஒன்றாக தான் இருக்குது. அங்கே பணம் அதிகமாக விளையாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து தேனியில் தங்கத்தமிழ் செல்வனுக்கு ஒரு டஃப் ஃபைட்டை வந்து கொடுக்குறார். அதற்கு அடுத்தது ராமநாதபுரம் ஓபிஎஸ் அவர்கள். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அவருக்கு அங்கே நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ் வந்து பலாப்பழம் சின்னம். நிறைய ஓபிஎஸ் அவர்கள் நிறைய ஓ பன்னீர்செல்வம் பேர்லேயே நிறைய பேர் போட்டியிடுறது. அவர் வந்து சுயேட்சையாக அங்கே நிற்கிறார். ஸோ இதெல்லாம் பலவீனமாக இருந்தாலும் அவர் அங்கே ஒரு டஃப் ஃபைட்டாக கொடுக்குறார். ஒரு இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அங்கே அதிமுகவை பின்தள்ளி அவர் முன் செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. தமிழ் மாநில காங்கிரஸ் 3 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து கிடையாது. அதற்கு அடுத்தது வந்து ஜான் பாண்டியன் அவர்கள் தென்காசியில் போட்டிட்டார். ஒரு டஃப் ஃபைட்டை வந்து கொடுக்கலாம். வெற்றி வாய்ப்பு வந்து ஜான் பாண்டியன் அவர்களுக்கு இல்லை. அதே போல் வேலூர் ஏசி சண்முகம் அவர்கள் 2014, 19லேயும் போட்டிட்டு இருந்திருக்கிறார். அவருக்கான ஒரு ஓட் பேஸ், அவருக்கான ஒரு வாக்கு வங்கி வந்து வேலூரில் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆடட் அட்வான்டேஜால் அவர் இரண்டாம் இடம். அவர் ஒரு கடும் போட்டியை கதிரானந்த் அவர்களுக்கு கொடுக்குறார். வெற்றி வாய்ப்பு அப்படின்றது அந்தளவுக்கு இல்லை. பட் அவர் வந்து அங்கே களத்தில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு போட்டியை கொடுக்குறார். அதே போல் பெரம்பலூரில் பாரிவேந்தர் அவர்களும் ஒரு போட்டியை கொடுக்குறார். வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அதற்கு அடுத்தது பாஜகவுக்கு வருவோம். பாஜகவுக்கு எல் முருகன், அண்ணாமலை, அதுக்கப்புறமாக தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், விருதுநகரில் வந்து ராதிகா சரத்குமார், இந்த மாதிரி ஒரு ஸ்டார் கேண்டிடேட்ஸ்லாம் நின்று இருக்கிறாங்க. இதில் பொன்னார் ஒரு 35% ஓட்டுகளை எடுப்பார். மற்றபடி வேறு யாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கான வாக்குகளை எடுக்க மாட்டாங்க. வேறு யாருக்கும் வெற்றி வாய்ப்பு இல்லை. மற்றபடி ஒரு 15, அண்ணாமலை ஒரு 20% எடுக்கலாம், நயினார் நாகேந்திரன் ஒரு 20% எடுக்கலாம், தமிழிசை அக்கா வந்து ஒரு 15லேருந்து 20% ஓட்டுகளை எடுக்கலாம். மற்றபடி பாஜக கூட்டணியில் வேறு யாருக்குமே வெற்றி வாய்ப்பு வந்து இல்லை. பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேனியில் டிடிவி தினகரன், தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள், ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள், வேலூரில் ஏசி சண்முகம் அவர்கள், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் ஒரு 30% ஓட்டை வந்து ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. வெற்றி வாய்ப்பு மற்றபடி வேறு யாருக்குமே இல்லை. மற்ற எல்லோருமே வந்து ஒரு குறைவான வாக்கு சதவீதத்தை தான் எடுப்பாங்க. ஸோ இதுதான் பிஜேபியினுடைய அலைன்ஸ் பற்றின நிலையாக இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக அலைன்ஸ் வேறு எங்காவது கடும் போட்டியை கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த அனலிட்டிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.